Welcome viewers, வணக்கம். சொந்த மண்ணிலே தோசம் பண்ணிட்டாங்க குஜராத் அணி நம்ம சென்னை அணி. சென்னை அணி ஆதிக்கமே செலுத்த முடியாம நேற்றைக்கு நடந்த மேட்ச்சு நடந்து முடிஞ்சிருக்கு. சென்னை அணிக்கு பவுலிங்கு என்னாச்சுன்னு தெரில. இத் இவ்வளோ நாளைக்கும் ஒரே ஒரே டாஸை வின் பண்ண ருத்ராஜ் நேற்றைக்கும் டாஸை வின் பண்ணார், மேட்சை தோத்தார். இதுதாங்க அங்கே ஹைலைட்டாக நடந்திருக்கு. டாஸ் டாஸை வின் பண்ண ருத்ராஜ் மேட்சை தோத்தாரப்பா. என்ன ஐடியா, என்ன இது? ருத்ராஜுக்கு டாஸ்லேயும் டக் லக் இல்லை, டாஸை வின் பண்ண மேட்ச்லேயும் லக் இல்லாமல் போச்சே அப்படின்னு பாவமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை சென்னை அணிக்கு வந்திருக்கு. இந்த சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுமா என்று நமக்கு சொல்ல முடியாதது சொல்ல முடியாததாக இருக்கிறது. எப்படி இனி பிளே ஆஃபுக்கு இது தகுதி பெறப் போகிறது? ஏன்னா இன்னும் ராஜஸ்தானையும் ஆர்பிசி அணியையும் மோத வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு உள்ளாகிறது. கட்டாயத்துக்கு ரெண்டு டீம் கூட சென்னை டீம் வந்து ஜெயிச்சாகணும். அப்போ தான் பிளே பிளே ஆஃப் சுற்றுக்கு போக முடியும். ஆர்பிசி அணியும் இப்போது முதல்ல சொதப்புனாங்க, இப்போ பயங்கர ரெண்டிங்காக இப்போ அடிப்படியாக விளையாட்டு விளையாடி கொண்டு வர்றாங்க. அதனால ஆர்பிசி அணியை இப்போ எதிர்கொள்கிறது ரொம்ப சிரமம்தான். நமக்கு ராஜஸ்தான் அணியை சொல்லவே தேவையில்லை. ஃபர்ஸ்ட்லேயே அவங்க ஆதிக்கம் தான் செலுத்தினாங்க. இப்போ ரெண்டு மூணு மேட்ச்சு சொதப்பிருக்காங்க. அதை வச்சு ஒரு மைனஸாக இது பண்ணி நம்ம சென்னை சேப்பாக்கத்தில் தான் ரெண்டு மேட்ச் நடக்கி இதை வச்சு நம்ம ரெண்டு மேட்சையும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கலாம். ஆனால் கிரிக்கெட்ல அது ஒரு சூதாட்டம். கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்படித்தாங்க சென்னை மேட்ச் வந்து அமைஞ்சிருக்கு. சென்னை மேட்ச்சு குஜராத்து கூட ஈஸியாக வின் பண்ணுமான்னு தான் எல்லா ரசிகர்களும் நினைச்சாங்க. அங்கே அகமதாபாத்தில் வந்து குஜராத் சொந்த மண்ணிலேயே அங்கே சென்னை ஜெர்சி தான் அதிகமாக காணப்பட்டது. எல்லாமே ஏழாம் நம்பர் ஜெர்சி. இது எந்த அளவுக்கு அங்கே டோனியை ரசிக்கிறாங்க ரசிக்கிறான்னு சொல்லி நமக்கு கிரிக்கெட் பார்க்கும்போதே தெரியுதுங்க. அந்த அளவுக்கு அங்கே மேட்சோட இம்பார்ட்மெண்ட் இருந்தது. ஆனால் சென்னை முதல்ல பத்து ரன்னுக்கு மூணு விக்கெட்டை இழந்ததுனால சென்னைக்கு தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணமாகி போச்சு. இருந்தாலும் இன்னொரு சென்னைக்கு மைனஸ், குஜராத்தை பேட்டிங் பிடிச்சி அவங்களுக்கு பவுலிங்கை செட் பண்ண விதம் ருத்ராஜுக்கு கொஞ்சம் அனுபவம் குறைவாக தான் இன்னும் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பின் பவுலிங்களை குறைஞ்ச வாய்ப்புகளை வந்து கொடுக்காம விட்டுட்டாரு ருத்ராஜ். அந்த ஸ்பின் பவுலிங் வாய்ப்புகளை கொஞ்சம் கொடுத்திருக்கலாம். மொயின் அலிக்கு ஒரு ஓவர் கூட கொடுக்கல. அவருக்கு ஓவரையாவது நீங்க கொடுத்திருந்தா ஏதாவது மாற்றம் வந்திருக்கும். அந்த ஓப்பனிங் இருநூறு ரன் மேல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை நீங்க பொழிச்சிருக்கலாம். அப்படி ருத்ராஜ் அந்த ஐடியா பண்ணலை. இதே இது டோனி இருந்திருந்தா அத்தனை ஸ்பின்னர்களை யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆனா ருத்ராஜ் அந்த கை வந்த கலையை அவர் எடுக்காதது நம்ம சென்னை மேட்சுக்கு பெரிய தோல்வியை அடைஞ்சது தான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட்ல நமக்கு ரகானை எவ்வளோ நம்புறோம், எத்தனை மேட்ச் வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஆனா ரகானா ஒரு பேட்டிங்காவது அவர் இன்னும் அவர் ஃபார்ம்ல வரல. அவருக்காக வேண்டி நீங்க ஒரு பவுலருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாம். எட்டோ ஒன்பது பேட்ஸ்மேன் சென்னை டீம்ல இருந்து நேற்று இருநூற்றி முப்பது ரன் நமக்கு அடிக்க முடியாம தோத்துருக்கோம்.
அந்த ரகானை பதிலாட்டி ஒரு ஓப்பனிங் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் அது நீங்கள் வெளியே வச்சுட்டு ஒரு பவுலருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமில்ல. அப்போ ஒரு பவுலிங் செட்டிங் அது நமக்கு நல்லா இருக்கும். நேற்றைக்கு அதுதான் நடந்துச்சு. பவுலிங்கு நமக்கு சென்னைக்கு சாதகமாக அமையலை. கடைசி மூணு ஓவர் நாலு ஓவர் தான் சென்னை டீம் அற்புதமாக வீசினாங்க. அந்த அளவுக்கு ரன்னை கட்டுப்படுத்த முடிஞ்சது. இந்த மேட்சை சென்னை டீம் வின் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்படித்தான் மேட்ச் இருந்தது. ஃபர்ஸ்ட்ல மூணு விக்கெட் போனதுனால சென்னை டீம் நெருக்கடிக்கு உள்ளானது. அந்த நெருக்கடியை கொண்டு விளையாடுறதுனால சென்னை டீமால அந்த மேட்சை வின் பண்ண முடியலை. அதனால தான் இந்த மேட்ச் நேற்றைக்கு நமக்கு தோல்வி அடைஞ்சது. அதுவும் மொயின் அலி, மிட்சல் ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நினைச்சு நின்று இருந்தாலும் கூட கொஞ்சம் வாய்ப்பு அமைஞ்சிருக்க பார்த்தது. அது வேற சிவம் துபே மறுபடியும் நம்மளை ஏமாற்றிட்டார். இருபத்தி ரெண்டு ரன் அடித்தாலும் அவருடைய அதிரடி இருந்தால் தான் சென்னை டீம் நேற்றைக்கு ஜெயிச்சிருக்கும். ஆனால் அதை ஜெயிக்க முடியாமல் சென்னை அணி தோத்திருக்கு. தோத்திருக்கானா இருநூற்றி முப்பது ரன்களை சென்னை டீம் ஜெயிச்சா என்ன? எத்தனை முறை கப் எடுத்திருக்கோம். இந்த இருநூற்றி முப்பது ரன்னை நீங்கள் ஜெயிக்கக்கூடாது. பஞ்சாப் அணியே இருநூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்னை ஜெயிச்சது, ரெக்கார்டு வச்சாங்க. ஆனால் சென்னை டீம் ஒரு முறையாவது இருநூறு ரன் அடித்தாலே நீங்கள் ஏன்பா செகண்ட் பேட்டிங்னு திணறீங்க? அதுதான் ஒன்றுமே புரிய மாட்டேன். ஆனால் இருந்தாலும் மொத்தத்திலே பார்க்கும்போது ருத்ராஜுடைய கேப்டன்ஷிப் நேற்றைக்கு வந்து ரொம்ப மோசமான நிலவரத்தில் தான் இருந்தது. அவருடைய கேப்டன்ஷிப் வந்து ஸ்பின் பவுலரை அதிகமாக நம்புறதில்லை. அதுதான் சென்னை டீமுக்கு தோல்விக்கான ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய நேர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சானா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.